இன்று வெள்ளிக்கிழமை கதை சொல்ல வருவது உங்களின் பில்டெக் அருள்மொழி. கேகய நாடு அப்படிங்கிற ஒரு நாடு, அஸ்வபதின் அந்த மன்னர் அங்க ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு. ரொம்ப அருமையான ஒரு அழகான அருமையான ஒரு நாட்டுல மிக சிறப்பா ஆட்சி நடந்துட்டு இருக்கு. அந்த நாட்டுக்கு துர்வாசக முனிவர் வரார். துர்வாச முனிவர் எவ்வளவு கோபமானவர் உங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த முனிவர் வந்து மன்னரை பார்த்து கேட்கிறாரு, நான் உங்க நாட்டுல தியானம் பண்ணலான் இருக்கேன், தவம் செய்யலான் இருக்கேன், உங்க நாட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய எல்லை காடு, அந்த காட்டுல எனக்கு நீங்க உதவி பண்ண முடியுமா, எல்லாம் செஞ்சு தர முடியுமான்னு கேட்கிறார். அசுபதி மன்னன் சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பணிப்பெண்கள், படை வீரர்கள் எல்லாரும் கொடுத்து, அந்த காடு ரொம்ப அமைதியான ஒரு காடு, ரொம்ப அழகான காடு, நிறைய மலர்கள் பூத்து குலுங்கக்கூடிய அப்படியே வாசமா இருக்கும். அங்க சாத்வீக விலங்குகள் மட்டும்தான் அங்க இருக்கும். அந்த காடை தேர்ந்தெடுத்து ஒரு இடத்த கொடுத்து சுத்தம் பண்ணி ஒரு குடில் அமைச்சு, அந்த குடிலுக்கு பக்கத்துல ஆறு ஓடக்கூடிய இடமா பார்த்து குடிலெல்லாம் அமைச்சு கொஞ்சம் வீரர்கள் பணிப்பெண்கள் எல்லாத்தையும் அனுப்புனது மட்டும் இல்லாம தன்னுடைய மகள் கைகேயையும் அனுப்பி வைக்கிறார். என்னுடைய மகள் உங்களுக்கு பணிவிடை செய்வாள் அப்படின்னு சொல்லி. கைகேயிக்கு வயசு எத்தனை தெரியுமா? 12 வயசு. ஒரு முனிவர் தவம் செய்ய போறாருன்னு பணிவிடை செய்ய போறா. அந்த காட்டுல போய் அந்த முனிவர் தவம் செய்யறார். காலையில எழுந்திருச்சு போய் அந்த ஆத்துல குளிப்பாரு, திரும்ப வந்து பூஜை பண்ணுவாரு. இந்த முனிவர்கள் கைகேயி, இந்த முனிவர் வந்து வேற வந்திருக்க சில முனிவர்களுக்கு, கைகேயிக்கு, அந்த பணிப்பெண்களுக்கு, வீரர்களுக்கெல்லாம் இறைவனை பற்றி சொல்லுவார். இப்படியே போயிட்டு இருந்தது. கொஞ்ச நாள் கழிச்சு என்ன பண்ணிட்டார், தவத்துல உட்காந்துட்டார். அப்படியே கண்ணை மூடி முத்திரை பிடிச்சு அமைதியா அப்படியே உட்கார்ந்துருக்காரு. அவர் உட்கார்ந்துருக்காருன்னா அவர் ஆடல, அசையல, எதுவுமே செய்யல, அப்படியே அமைதியா உட்கார்ந்துருக்காரு. எல்லாரும் அவருக்கு காவல் கேட்கறாங்க, ஏன்னா வேற விலங்குகளாலெல்லாம் அவருக்கு தொந்தரவு வந்துடக்கூடாது அப்படின்ட்டு. கைகேயிக்கு ஒரு நாள் போச்சு, 2 நாள் போச்சு, ஒரு வாரம் போச்சு, அப்படியே உட்கார்ந்துருக்காரு. கைகேயிக்கு சந்தேகம் வந்துருச்சு. அந்த பணிப்பெண்கள் அந்த வீரர்கள்ட்ட எல்லாம் போய் கேட்கிறா, அவர் உயிரோடு இருக்காரா, துர்வாச முனிவர் உயிரோட இருக்காரா அப்படின்னு கேட்கிறா. அவங்க உயிரோட தான் இருக்காங்க, தவம்னா இப்படிதான் செய்யறதா நாங்க கேள்விப்பட்டிருக்கோம், இப்பதான் கண்ணால பாக்குறோம் அந்த வீரர்கள் தான் சொல்றாங்க. இவ சொல்றா, நம்ம போய் அவரை எழுப்பி பார்க்கலாம், தொட்டு பார்க்கலாம் அப்படின்னு கைகேயி சொல்றா. அச்சச்சோ, அதெல்லாம் செய்யக்கூடாது, அரச கட்டளை என்னன்னா துர்வாச முனிவர் என்ன சொல்றாரோ அதை நம்ம செய்யணும், அவ்வளவுதான். அவர் என்ன சொன்னாரு, யாரும் என்ன தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. எவ்வளவு நாள் ஆனாலும் அவரு சொன்னாதான் நம்ம செய்யணும்னு சொல்லிட்டு அவங்க காவல் காக்குறாங்க, அவங்க சமைச்சு சாப்பிட்டுக்கிறாங்க, ஷிஃப்ட் படி போய் குளிச்சுட்டு வராங்க, எல்லாம் அவங்க பண்ணிக்கிறாங்க. இவருக்கும் காவல் காத்துக்கிட்டு இவரை ரொம்ப பத்திரமா பாதுகாத்துக்கிறாங்க. ஆனாலும் கைகேயிக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு, பயம் வந்துருச்சு, இவர் உயிரோடு இருக்காரா செத்து போயிட்டாரான்னு. பணிப்பெண்கள்லாம் யாரும் இல்லாதப்ப, வீரர்கள்லாம் யாரும் இல்லாதப்ப, நல்ல சூரியன் அப்படியே விடிய போற நேரத்துல எல்லாம் கொஞ்சம் அசந்து போய் தூங்கிருப்பாங்கல்ல, இவ மெதுவா போறா. போய் அப்படின்னு சத்தம் உண்டு பண்றா. அவருக்கு அசையவே இல்லை. உடனே தன்னுடைய கொலுசு எடுத்து கொஞ்சம் நடனம் ஆடுறான். அப்பயும் அவர் அசையல. அவளுக்கு இதுக்கு மேல முடியவே முடியாதுடா சாமின்ட்டு அப்படியே தன்னுடைய சிண்டு விரலை, 12 வயசு தானே, அப்படியே சிண்டு விரலை எடுத்துட்டு போய் அவர் மெலிசு விரல் அவர் மூக்குக்குள்ள ஆடாம விட்டு மூச்சு காத்து வருதா பாப்போம்னு அப்படியே ஆடாம கொண்ட மூக்குக்குள்ள விரலை விடுறா. அவ பயந்துகிட்டே போனதுல கொஞ்சம் இப்படி அசைச்சிட்டான், மூக்குல பட்டுருச்சு. முனிவர் கண்ணு விழிச்சு, என் மூக்கில் யார் விரல் வைத்தது, அவர்கள் கை இரும்பாக மாறட்டும் அப்படின்னு சாபம் கொடுத்துடுறாரு. அப்படியே நிக்கிறார். முனிவர் சத்தம் போட்டதுனால பயம், அவர் கொடுத்த சாபத்தை பத்தி அவளுக்கு தெரியல. அந்த பணிப்பெண்களும் வீரர்களும் அவர் சத்தம் போட்டதை வச்சு ஒடியாந்துட்டாங்க. அவளோட கை இரும்பா மாறட்டும் அப்படின்னதும் கைகையோட கை இரும்பா மாறிடுச்சு. அதெல்லாம் பாக்குறாங்க. உடனே எல்லாரும் அவர் காலில் விழுந்து கத்தறி அழுறாங்க. சுவாமி இது இப்படி பண்ணக்கூடாது, அது சின்ன பொண்ணு தெரியாம பண்ணிடுச்சு, நீங்க உயிரோட இருக்கீங்களா இல்லையான்னு பாக்குற ஒரு உங்க மேல வச்ச பாசத்துல அப்படி அது பண்ணிடுச்சு, நீங்க அந்த சாபத்தை நீங்க திருப்பி வாங்கிக்கோங்க, அரசர் வந்தா என்ன சொல்றது, அரசர் உங்களுக்கு இவ்வளவு நல்லது பண்ணியிருக்காரே சாமி, எப்படியாவது காப்பாத்துங்க எப்படியாவது காப்பாத்துங்கன்னு அப்படியே காலில் விழுந்து கதறாங்க. முனிவர் வந்து அப்பதான் சுய நினைவுக்கு வந்தவர், சாபம் கொடுத்தது கொடுத்ததுதான், அதெல்லாம் மாத்த முடியாது, திருப்பி அதை வாங்க முடியாது, வேணா பரிகாரம் சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. சரி அதையாவது சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டதும், கண்ணகி வந்து எப்போது தன் கை வந்து இரும்பா மாறணும் அப்படின்னு அவ மனசால நினைக்கிறாளோ அப்ப இரும்பா மாறும். அது சூரியன் தன்னுடைய, அதாவது சூரியன் விடிய காலையில சூரியன் வருது இல்ல, அது வரைக்கும். இப்ப காலையில 10 மணிக்கு அவ கை இரும்பாயிடுச்சுன்னா அன்னைக்கு பூரா இரும்பு கையாவே இருக்கும். மறுநாள் காலையில சூரியன் விடியும் போது மட்டும்தான் அது மாறும். அது வரைக்கும் ஒரு நாள் பூரா ஒரு 24 மணி நேரம். இல்ல சப்போஸ் இரவு ஒரு 2 மணிக்கு இரும்பானா கூட மறுநாள் காலையில சூரியன் விடிஞ்சதும் கை சரியா நல்ல கையா மாறிடும். இப்படின்னா அவரு சாப விமோச்சனம் சொல்லிடுறாரு அவரு. சரி, அரசருக்கு தெரியுது, வேற ஒண்ணும் பண்ண முடியாது. அவரு ஒரே கோவக்காராச்சே, அரசரை சபிச்சு நாட்டையும் சபிச்சுட்டா என்ன பண்றதுன்னு அரசர் கம்முன்னு வாயை மூடிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் தான் பொண்ணை கூட்டிட்டு போயிடுறாரு. இவ விளையாடும் போது ஏதாவது ஒண்ணு செய்யும் போது அவளுக்கு ஒரு சந்தேகம் வந்துருது, கை இரும்பு கையாகுமா, இரும்பு கையாகணும் அப்படின்னா டக்குன்னு இரும்பு கையாயிடுது. ஆனா அன்னைக்கு பூரா இரும்பு கையாவே இருக்குமா, அது பெரிய தொந்தரவாவும் இருக்கு. வேற பயிற்சி எல்லாம் அவளால எடுத்துக்க முடியல. அவ சின்ன குழந்தைங்கிறதுனால அடிக்கடி இரும்பு கையை நினைச்சு பாக்குறா, அது கையை இரும்பு கையா மாறிடுது. அரசருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அரசர் அந்த குழந்தைய உட்கார வச்சு, அம்மா நீ வந்து இந்த கை இரும்பு கையாயிடும்ல, இது நீ அதை நினைக்கவே கூடாது, அதை அப்படியே மறந்துரு, வேற விஷயத்தெல்லாம் எடுத்துக்கோ, ஆனா ஒன்ன கவனமா நினைவு வச்சுக்கோ, என்னன்னா உன்னுடைய கை எப்ப இரும்பு கையானா மிகப்பெரிய பலன் உனக்கு கிடைக்குமோ அப்ப மட்டும் இதை நீ நினைச்சு பாரு. இதை நீ ஒரு பயிற்சி எடுத்துக்கோ. நீ இந்த நாட்டின் இளவரசி, வருங்காலத்தில் மகாராணி ஆக போற, நிறைய விஷயங்களை நீ பயிற்சி எடுத்து கத்துக்கிட்டு தான் ஆகணும். இப்ப நீ உன் கை இதே மாதிரி ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி மன்னர் நிறைய உட்காந்து பொறுமையா பேசுறாரு அந்த குழந்தைகிட்ட. அதன் பிறகு கைகை நிறைய பயிற்சி எடுத்துக்கிட்டு அந்த கையை இரும்பு கையா ஆகணும் எப்போ அப்படிங்கறத முடிவு பண்ணிப்போம் அப்படின்ட்டு பயிற்சி எடுத்துக்கிறான். அவன் நல்ல பருவ வயது அடைஞ்சிடறான். அப்போ தசரத சக்கரவர்த்தி, இவர் மன்னர், அவரு சக்கரவர்த்தி. தசரத சக்கரவர்த்தி போர்க்களத்துல பெரிய போர் நடந்துட்டு இருக்கு, போர் செஞ்சுட்டு இருக்காங்க. கைகேயி நல்ல குதிரை ஓட்டுவா, நல்ல தேர் ஓட்டுவா, எல்லாம் செய்வா. அவ தேர்ல பக்கத்துல இருக்க ஒரு காட்டுக்கு வேட்டையாட போயிருக்கான். இங்க போர் நடந்துட்டு இருக்கோம், அவ வேட்டையை முடிச்சு வந்துட்டு இருக்கா. தசரத சக்கரவர்த்தி அந்த எதிர்நாட்டு மன்னனை விரட்டு விரட்டுன்னு விரட்டிட்டு போயிட்டு இருக்கான். அப்ப தேரோட அச்ச ஆணி இருக்குல்ல, அது உடைஞ்சு போயிடுது. அதை அவன் பார்க்கவே இல்லை, அப்படியே விரட்டி போயிட்டு இருக்கான். இவ பாக்குறா, ஐயோ தேர் சாய ஆரம்பிக்குது, அவரோட தேர் அச்சாணி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவரை காப்பாத்தணும், ஏதோ ஒரு மன்னன் போறான் அப்படின்னு இவ தேரை வேகமா ஓட்டிட்டு போய் அவ கையை இரும்பு கையாகணும்னு நினைச்சு அந்த தேர் சக்கரத்தின் அச்சாணிக்கு பதிலா தன்னுடைய கையை வச்சு அவர் போற அதே ஸ்பீடு இவரோட தேரையும் ஓட்டிட்டு அப்படியே போய் அவரை காப்பாத்திடுறான். காப்பாத்தின உடனே தசரத சக்கரவர்த்தி அந்த போர்ல ஜெயிச்சிடுறாரு. அவர் மிகப்பெரிய சக்கரவர்த்தி இல்லையா, அவரு இந்த போர்ல நான் ஜெயிச்சதுக்கும் என்னோட உயிர் காப்பாத்தப்பட்டதுக்கும் நீதான் காரணம், நீ என்ன வேணாலும் கேளு, 3 வரங்கள் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு 3 வரங்கள் கொடுக்கறாரு. அதுவும் இல்லாம தன்னுடைய மகாராணியாவும் அவரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. கைகேயி தனக்கு கிடைத்த சாபத்தை வரமாக மாற்ற பயிற்சி எடுத்தால் வரமாக மாற்றினாள். அது மட்டும் இல்ல, அதே கைகேயி 3 வரத்தை எப்படி சாபமாக்கிட்டா அப்படிங்கறத இன்னொரு வீடியோல நம்ம பார்ப்போம். தொடர்ந்து இது போன்ற கதைகளை நீங்க கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க.